கடகலக்கணம். கடகலக்கணத்தை பொறுத்தவரை சூரியன் இரண்டாம் பாவத்திற்கு அதிபதியாக வருவதால் இவர் மத்தியம பலன்களை தரக்கூடியவர். சந்திர பகவான் ஒன்றாம் இடத்திற்கு அதிபதியாக வருவார். இவர் முழு சுபத்தன்மையை பெறுகிறார். செவ்வாய் பகவான் ஐந்து பத்துக்கு அதிபதியாக வருவதால் இவர் முழு சுபரை சுபத்தன்மையை பெறுகிறார். புதன் பகவான் மூணு பன்னிரெண்டுக்கு அதிபதியாக வருவதால் மிகப்பெரிய பாவராக செயல்படுவார். குரு பகவான் ஆறு ஒன்பதுக்கு அதிபதியாக வருவதால் இவரும் சுபத்தன்மையை பெறுகிறார். சுக்கிர பகவான் நான்கு பதினொன்றுக்கு அதிபதியாக வருவதால் இவர் பாவத்தன்மையை பெறுகிறார். சனி பகவான் ஏழு எட்டுக்கு அதிபதியாக வருவதால் மத்தியம பலன்களை தரக்கூடியவர். கடகலக்கணத்தை பொறுத்தவரை செவ்வாய், குரு, சந்திரன் ஆகிய மூன்று கிரகங்களும் சுபத்தன்மையை பெறுகின்றன. ஆக மூன்று கிரகங்களும் நல்ல நிலைமையில் இருந்தால் மிகப்பெரிய பலன்களை கடகலக்கணங்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பில் இந்த மூன்று கிரகங்களும் அமையும். சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்தை பொறுத்தவரை சூரியன் ஒன்றாம் பாவத்திற்கு அதிபதியாக வருவதால் இவர் சுபத்தன்மையை பெறுகிறார். சந்திர பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு அதிபதியாக வருவதால் மத்திய பலன்களை தரக்கூடிய அமைப்பில் அவர் செயல்படுவார். செவ்வாய் பகவான் நான்கு ஒன்பதுக்கு அதிபதியாக வருவதால் இவர் முழு சுபத்தன்மையை பெறுகிறார். புதன் பகவான் இரண்டு பதினொன்றுக்கு அதிபதியாக வருவதால் இவர் மிகப்பெரிய பாவராக செயல்படுவார். குரு பகவான் ஐந்து எட்டுக்கு அதிபதியாக வருவதால் இவர் சுபத்தன்மையை பெறுகிறார். சுக்கிர பகவான் மூன்று பத்துக்கு அதிபதியாக வருவதால் இவர் பாவத்தன்மையை பெறுகிறார். சனி பகவான் ஆறு ஏழுக்கு அதிபதியாக வருவதால் இவரும் பாவத்தன்மையை பெறுகிறார். சிம்ம லக்கணத்தை பொறுத்தவரை செவ்வாய் பகவானே முழு சுபராக செயல்படுவார். சூரியன் மற்றும் குரு ஆகியவர் கிரகங்களும் இவருக்கு நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்தை பொறுத்தவரை சூரியன் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதால் இவர் மத்திய பலன்களை தரக்கூடிய அமைப்பை பெற்றுள்ளார். சந்திர பகவான் பதினொன்றாம் வீட்டுக்கு முழு அதிபதியாக வருவதால் இவர் முழு சுபராக இல்லாமல் முழு பாவராக செயல்படுவார். செவ்வாய் பகவான் மூன்று எட்டுக்கு அதிபதியாக வருவதால் இவர் பாவராக செயல்படுவார். புதன் பகவான் ஒன்று பத்துக்கு அதிபதியாக வருவதால் இவர் சுபராக செயல்படுவார். குரு பகவான் நான்கு ஏழுக்கு அதிபதியாக வருவதால் இவர் முழு பாவராக செயல்படுவார். சுக்கிரன் ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதியாக வருவதால் இவர் சுபராக செயல்படுவார். சனி பகவான் ஐந்து ஆறுக்கு அதிபதியாக வருவதால் இவர் மத்திய பலன்களை தரக்கூடியவர். ஆக சந்திர பகவான் பதினொன்றுக்கு வருவதால் இவர் முழு பாவராக செயல்பட வாய்ப்புகள் அதிகம். குரு பகவான் கேந்திராதிபதி தோஷம் பெறுவதால் இவர் முழு பாவராக செயல்படுகிறார். சந்திரன் வளர்பிறை சந்திரனாக அமையுமானால் அவர் முழு சுபராக கன்னி லக்கணத்துக்கு செயல்படுவார். அடுத்து கன்னி லக்கணம்.
துலாம் லக்கணம். துலாம் லக்கணத்தை பொறுத்தவரை சூரிய பகவான் பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதால் இவர் முழு பாவராக செயல்படுவார். சந்திர பகவான் பத்தாம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதால் இவரும் பாவராக செயல்படுவார். செவ்வாய் பகவான் இரண்டு ஏழுக்கு அதிபதியாக வருவதால் இவர் பாவராக செயல்படுவார். புதன் பகவான் ஒன்பது பன்னிரெண்டுக்கு அதிபதியாக வருவதால் இவர் சுபராக செயல்படுவார். குரு பகவான் மூன்று ஆறுக்கு அதிபதியாக வருவதால் இவரும் பாவராக செயல்படுவார். சுக்கிரன் ஒன்று எட்டுக்கு அதிபதியாக வருவதால் சுபராக செயல்படுவார். சனி பகவான் நான்கு ஐந்துக்கு அதிபதியாக வருவதால் இவர் முழு சுபத்தன்மையை பெறுகிறார். ஆக துலாம் லக்கணத்தை பொறுத்தவரை சுக்கிரன் மற்றும் சனி பகவானே நற்பலன்களை வழங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்தை பொறுத்தவரை சூரிய பகவான் பத்துக்கு அதிபதியாக வருவதால் இவர் மத்தியம பலன்களை தரக்கூடியவர். சந்திர பகவான் ஒன்பதுக்கு அதிபதியாக வருவதால் இவர் சுபத்தன்மையை பெறுகிறார். செவ்வாய் பகவான் ஒன்று ஆறுக்கு அதிபதியாக வருவதால் இவர் மத்தியம பலன்களை பெறுகிறார். புதன் பகவான் எட்டு பதினொன்றுக்கு அதிபதியாக வருவதால் இவர் முழு பாவராக செயல்படுவார். குரு பகவான் ரெண்டு ஐந்துக்கு அதிபதியாக வருவதால் இவர் சுபராக செயல்படுவார். சுக்கிர பகவான் ஏழு பன்னிரெண்டுக்கு அதிபதியாக வருவதால் இவரும் பாவராக செயல்படுவார். சனி பகவான் மூன்று நான்குக்கு அதிபதியாக வருவதால் இவரும் பாவராக செயல்படுவார். விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரை குரு பகவானே இவருக்கு நற்பலன்களை அமைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய கிரகமாக அமையும். அடுத்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்தை பொறுத்தவரை சூரிய பகவான் ஒன்பதுக்கு அதிபதியாக வருவதால் இவர் சுபத்தன்மையை பெறுகிறார். சந்திர பகவான் எட்டுக்கு அதிபதியாக வருவதால் இவர் மத்திய பலன்களை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். செவ்வாய் பகவான் ஐந்து பன்னிரெண்டுக்கு அதிபதியாக வருவதால் இவர் சுபத்தன்மையை பெறுகிறார். புதன் பகவான் ஏழு பத்துக்கு அதிபதியாக வருவதால் இவர் மத்திய பலன்களையும், குரு பகவான் ஒன்று நான்குக்கு அதிபதியாக வருவதால் இவர் மத்திய பலன்களையும், சுக்கிரன் ஆறு பதினொன்றுக்கு அதிபதியாக வருவதால் முழு பாவராக செயல்படுவார். சனி பகவான் இரண்டு மூன்றுக்கு அதிபதியாக வருவதால் மத்திய பலன்களை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். மகர லக்னம். மகர லக்னத்தை பொறுத்தவரை சூரிய பகவான் எட்டுக்கு அதிபதியாக வருவதால் மத்திய பலன்களையும், சந்திர பகவான் ஏழுக்கு அதிபதியாக வருவதால் அசுப பலன்களையும், செவ்வாய் பகவான் நான்கு பதினொன்றுக்கு அதிபதியாக வருவதால் அசுப பலன்களையும், புதன் ஆறு ஒன்பதுக்கு அதிபதியாக வருவதால் சுப பலன்களையும், குரு மூன்று பன்னிரெண்டுக்கு அதிபதியாக வருவதால் அசுப பலன்களையும், சுக்கிரன் ஐந்து பத்துக்கு அதிபதியாக வருவதால் சுப பலனையும், சனி ஒன்று ரெண்டுக்கு அதிபதியாக வருவதால் மத்திய பலன்களையும் தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். கும்ப லக்கணம். கும்ப லக்கணத்தை பொறுத்தவரை சூரிய பகவான் ஏழுக்கு அதிபதியாக வருவதால் அவர் அசுபத்தன்மையை பெறுகிறார். சந்திர பகவான் ஆறுக்கு அதிபதியாக வருவதால் அவரும் அசுபத்தன்மையை பெறுகிறார். செவ்வாய் மூன்று பத்துக்கு அதிபதியாக வருவதால் அவரும் அசுபத்தன்மையை பெறுகிறார். புதன் ஐந்து எட்டுக்கு அதிபதியாக வருவதால் மத்திய பலன்களையும், குரு பகவான் ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதியாக வருவதால் அசுப பலன்களையும், சுக்கிரன் நான்கு ஒன்பதுக்கு அதிபதியாக வருவதால் சுபத்தன்மையையும், சனி பகவான் ஒன்று பன்னிரெண்டுக்கு அதிபதியாக வருவதால் சுபத்தன்மையையும் தரக்கூடிய அமைப்பை பெறுவார்கள்.
மீன லக்கணம். மீன லக்கணத்தை பொறுத்தவரை சூரியன் ஆறுக்கு அதிபதியாக வருவதால் அசுப பலன்களையும், சந்திரன் ஐந்துக்கு அதிபதியாக வருவதால் சுப பலனையும், செவ்வாய் ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதியாக வருவதால் சுப பலன்களையும், புதன் நான்கு ஏழுக்கு அதிபதியாக வருவதால் முழு பாவ பலன்களையும், குரு ஒன்று பத்துக்கு அதிபதியாக வருவதால் மத்திய பலன்களையும், சுக்கிரன் மூன்று எட்டுக்கு அதிபதியாக வருவதால் அசுப பலன்களையும், சனி பதினொன்று பன்னெண்டுக்கு அதிபதியாக வருவதால் அசுப பலன்களையும் தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். இவ்வாறு ஒவ்வொரு லக்னங்களும் தனக்குள் பாவ கிரகங்களையும் சுப கிரகங்களையும் பெற்றுள்ளன. பாவ கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது அதன் திசா புத்திகளில் நமக்கு பாவ பலன்களையும், சுப கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது அதனுடைய திசா புத்தியில் நமக்கு நற்பலன்களையும் ஏற்படுத்துவார். ஒவ்வொரு லக்னத்திற்கு பொறுத்தவரை ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு திசா புத்தியில் நற்பலன்களை செய்யக்கூடிய அமைப்பையும், ஒரு சில கிரகங்கள் தன் தசாபுத்தியில் கெடுபலன்களை கொடுக்கிற அமைப்பிலும் இருக்கும். ஆக எந்த லக்னத்துக்கு எந்த கிரகம் யோக கிரகமோ அந்த கிரகமே அவர்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். எந்த கிரகம் பாவ கிரகமோ அது பாவ பலன்களை கொடுக்கும் அமைப்பையே ஏற்படுத்துவார். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருப்பது என்பது அந்த லக்னக்காரர்களுக்கு மிகப்பெரிய பாவத்தை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். அப்படி கேந்திராதிபதி தோஷம் பெற்ற கிரகங்கள் நல்ல நிலைமையில் இல்லாமல் இருப்பதை கன்னி லக்னம், மிதுன லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம் போன்ற நான்கு லக்னங்களுக்கு சிறப்பான அமைப்பை ஏற்படுத்துவார். இவர்களுக்கு மிதுன லக்னம் மற்றும் கன்னி லக்னத்துக்கு கேந்திராதிபதி தோஷம் பெற்ற கிரகமே குரு பகவான். குரு பகவான் நல்ல நிலைமை அமைந்து விட்டார், அவர்களுக்கு செல்வம் சேரும். ஆனால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதேபோல் மீனம் மற்றும் தனுசு லக்னங்களுக்கும் புதன் பகவான் நல்ல நிலைமையில் இருந்து விட்டால் செல்வாக்கு, உங்களுக்கு வியாபாரம் போன்ற அமைப்புகளை நல்ல நிலைமை ஏற்படுத்திவிட்டு திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை உருவாக்கி விடுவார். இதுபோன்று ஒவ்வொரு லக்னங்களுக்கும் அவர்களோட லக்னத்தை பொறுத்து நல்ல கிரகங்கள் மற்றும் தீய தீய கிரகங்கள் எவை என கண்டறிந்து அதன்படி பலன்கள் இருக்க வேண்டும்.